Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க Theerthamalai கோயிலுக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ வரலாறு இருக்குது. ஸோ குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து சித்தர்கள் வாழ்ந்ததாக இப்போ வந்து சில குறிப்புகள் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா Theerthamalai வந்து திருப்பத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் 45 கிலோமீட்டர் வரும். இந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் பேடாக உங்கள் ஃபேமிலியில் தெரியுதோ அப்போல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக சனிக்கிழமை நாளில் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. சனிக்கிழமை நாளில் வந்து இங்கே இருக்கிற தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு போகிறது ஒரு வழக்கமாக இருக்கும். இந்த கோயில் வந்து பல கோயிலுங்கள்லேயும் ரொம்ப முக்கிய தலமாக இந்த கோயில் வந்து இப்போ வரையும் கருதப்பட்டுட்டு தான் இருக்குது. எல்லா கோயிலும் வந்து முக்கியம்தான். அதில் சில முக்கியமான கோயில்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோயில்களில் ஒரு கோயில்னால் அது இந்த Theerthamalai கோயில் தான். இந்த Theerthamalai கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் வந்து 45 கிலோமீட்டர் தான். நீங்கள் வண்டியில் வரலாம், பஸ்ஸில் வரலாம். பஸ்ஸில் வரதா இருந்தால் நீங்கள் வந்து அனுமன் தீர்த்தம் வரையும் வரதா இருக்கும். இல்லைனா வந்து அதுக்கு முன்னாடி ஊத்தங்கரை வந்து அங்கேருந்து பஸ் நீங்கள் மாறி வரதா இருக்கணும். கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் வந்து இருக்குது. பார்க்கிங் பைக்கும் இருக்குது, காரும் இருக்குது. இங்கே வந்து பார்க்கிங் வந்து 20 ரூபா வாங்குறாங்க. அங்கேருந்து பைக்கை விட்டுட்டு கடையில் நீங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா போகிற வழியில் தண்ணி வந்து மேக்ஸிமம் இருக்காது. ஸோ அதனால் வந்து தண்ணி கேரி பண்ணிக்கலாம், ஃபுட்டு வேணாலும் ஃபுட்டு கேரி பண்ணிக்கலாம். மேலே நோக்கி போகிறது ஃபுல்லாகவே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும், அங்கங்கே கொஞ்சம் படிக்கட்டெல்லாம் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வழி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, கொஞ்சம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. மேலேயும் வந்து கோயிலில் வந்து பராமரிப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். சைட்லலாம் நல்லா ஒரு சேஃபாக தான் இருக்காங்க. ஆனால் நடந்து போகிறது ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். ஏன்னா நிக்காக இருக்கும், படிக்கட்டு இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்ரு கொஞ்சம் நிக்காவே போகிற மாதிரி இருக்கும். எல்லா கோயில் மாதிரி இது ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காது, ரொம்ப கிட்ட தான். பட் வந்து நடக்கும்போது கொஞ்சம் செங்குத்தாக இருக்கிறதுனால ரொம்ப மூச்சு வாங்கும். தண்ணி இருந்தால் அங்கங்கே உட்காந்து குடிச்சிட்டு போவாங்க. கூட வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து வந்தீங்கன்னா குரங்குகள் தொல்லை தாங்க முடியாது, அந்த அளவுக்கு உங்களை கொடுமை சித்திரவதை பண்ணிடும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் இந்த மலையோட ஹைட்டு, கோயில் எங்கே மேலே எவ்வளோ ஹைட்டு பார்த்திங்கன்னா 1200 அடி, அவ்வளோ ஹைட்டில் தான் இந்த இடமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து முக்கியமாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ கீழே வந்து இந்த கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடி அனுமன் தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு மேலே வருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து Theerthamalai இந்த கோயிலில் வந்து குளிப்பாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அனுமன் தீர்த்தத்தில் கூட தண்ணி வந்து நின்றோம். எனக்கு தெரிஞ்சு அனுமன் தீர்த்தத்தில் இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு தண்ணி வராத நாட்களும் இருந்திருக்கு.
ஆனால் இங்கே Theerthamalai யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் மாதிரி இருக்கும். அந்த பைப்பில் இது வரைக்கும் தண்ணி வந்து நின்ற மாதிரி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரையும் அதில் வந்து தண்ணி நின்றதாக வந்து இல்லவே இல்லை. ஏன்னா எப்போவுமே எந்த காலத்துலையும் மழை காலமாக இருக்கட்டும், மழை இல்லாத காலமாக இருக்கட்டும், தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிப்பாங்க. குளிச்சுட்டு வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு வீட்டுக்கு போவாங்க. போகும்போது ஓட்டுறவங்க அந்த தண்ணியை பிடிச்சின்னு போய் வீட்டில் வச்சா நல்லது அப்படின்னு கூட சொல்லி இப்போ வரையும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்லேயும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்போல்லாம் போகிறாங்களோ Theerthamalai க்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கேன்லேயோ இல்லை அதுக்கு நாங்கள் வாட்டர் கேன்லாம் விற்பாங்க. ஸோ பாட்டில்ஸ்லாம் அந்த பாட்டிலில் வாங்கி தண்ணி வந்து பிடிச்சின்னு போகிறது இன்றைய காலம் வரை, அன்று முதல் இப்போ வரையும் அது வழக்கமாக தான் இருக்குது. இந்த கோயில் வந்து சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சனிக்கிழமை நாளில் எப்போவுமே இங்கே வந்து ரஷ்ஷாகவே இருக்கும். சொல்லவே முடியாது. எல்லா நாட்களும் வந்து போயின்னு இருப்பாங்க. பட் சனிக்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா இங்கே கூட்டங்கள் வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்கும். குரங்குகளும் இங்கே நிறையாவே இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பொரி, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி எடுத்துன்னு போவாங்க. ஆனால் இங்கே வந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அது வந்து எப்போவுமே நடக்கிறது தான். நீங்கள் போகிறவங்களா இருந்தால் அந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் போட வேண்டிய இடத்துல போடுங்க. அண்ட் அதே மாதிரி சுத்தமாக வச்சுங்க வனப்பகுதி. ஸோ எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், வனப்பகுதியில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் எப்படி வச்சுக்கணுமோ அந்த மாதிரி நாம் வச்சுக்கிறதா நமக்கும் நல்லது. ஏன்னா திரும்பவும் நம்ம வந்து நாமளும் வர மாதிரி இருக்கும், நம்ம தெரிஞ்சவங்க நம்ம சங்கதியெல்லாம் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நாம் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும் அதை பொறுத்து தான் அவங்க எப்படி இருக்காங்கன்றதான் ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து நடக்கும்போது எல்லாமே ஆஸ் யூஷுவல் செப்பல் போட்டு தான் வருவாங்க. இங்கே செப்பல் விட்டுட்டு தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா தான் வாங்குறாங்க. பெருசாக எதுவும் வாங்குறது கிடையாது. அண்ட் இங்கே வந்து இன்னும் முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு இருக்காது. ஜஸ்ட் வந்து ஒரு 3-4 கடை தான் இருக்கும். மற்றபடி பெருசாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு டே ஒன் டே வரீங்கன்னா அது ஒரு நாள் சரியாக போகும். நேராக ஒரு நாள் வந்தீங்கன்னா மேலே கோயிலை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு ரிட்டன் கீழே இறங்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது ஹைட்டும் கூட, போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமான இடமும் கூட. என்ன தான் வந்து படிக்கட்டுகள் இல்லாத ஒரு வழித்தடமாக இருந்தாலும் அது நடந்து போகிற கஷ்டம் நடந்து போகிறவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி. இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். லைக் வந்து அகத்தியர் தீர்த்தம் இருக்குது, குமர தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அப்புறம் அக்னி தீர்த்தம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 5 தீர்த்தங்கள் இருக்குது. இந்த 5 தீர்த்தமும் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காது, பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருமே தண்ணி வந்து பிடிச்சிட்டு தான் வராங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் வந்து இது சொல்ல அங்கே இருக்கிறவங்க சொன்ன கதை. ஸோ 3000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து சித்தர்கள் வந்து வாழ்ந்ததாக வந்து ஒரு குறிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சித்தர்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சில பூச்சிகள், பூச்சி, வண்டு, ஸோ அந்த மாதிரி உருவங்கள்லாம் இங்கே இப்போவும் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அப்படின்னு வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ஓகே, இதை நம்ம நம்புறதா நம்பாததா, இது அவங்கவுங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து. நம்ம வந்து இப்படி தான் நம்பி தான் ஆகணும் அப்படின்லாம் நாமளும் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு நமக்கும் இது கிடையாது, ரைட்டுங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பினால் நம்புங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இப்போ என்ன சொல்கிறது, இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு எனக்கே தோணுது. ரொம்ப பெருமை வாய்ந்த கோயில். ஸோ எப்படி கொல்லிமலையோ திருப்பதி எப்படியோ அந்த மாதிரி இந்த கோயிலும் ரொம்ப எல்லாருக்குமே இந்த கோயிலுக்கு ஒரு டைமாவது வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கோயில்னால் அது வந்து Theerthamalai கோயிலும் கூட. ஸோ இங்கே வந்தீங்கன்னா செருப்பிட்டு நேராக கோயிலுக்கு போவோம். இப்போ கரண்ட்டாக இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து எல்லா கோயிலும் வந்து ரீஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு முன்னெல்லாம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு கோயில் இருக்கும், அதை சுற்றினா நிறைய சிவன் கோயில், முருகர், விநாயகர் எல்லா கோயிலும் இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் மட்டும் வந்து வச்சுருக்காங்க கோயில். அதோட என்ட்ரன்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஃப்ரம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் ரெண்டு மட்டும் தான் நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுதான் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, ரொம்ப வருஷம் நானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இங்கே போயிட்டுருக்கேன். யாழ் இடமே எல்லாமே சுத்தமாகிட்டுருக்கு. இங்கே புத்து இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சுற்றிட்டு இருப்பாங்க. இப்பயும் சுற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ நிறையா சேதாரம் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. ஆனால் நிறையா சேஞ்சஸும் நடந்துருக்கு. சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ குளிக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் படம், ஆண்கள் பெண்கள் இதெல்லாம் வந்து தனித்தனியாக ரூமும் கட்டியிருக்காங்க. நாங்கள் போன நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. ஒரு பைப் தண்ணி மாதிரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துச்சு. நான் சொன்ன தீர்த்தம்லாம் அதுதான், குமர தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப தொலைவெல்லாம் போகணுன்னு கிடையாது, பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். அதை கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் வந்து இப்போது ரீஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது, எல்லாம் கல்லுலேயே கட்டிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வேலைலாம் எப்போ முடியுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா Theerthamalai வேறு லெவலில் இருக்கும். கூட்டம் வந்து அலை மோதும், அதுக்கு வந்து இதே டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கு உள்ளே வந்து வேறு லெவலில் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்களும் வந்து இந்த திருப்பத்தூர் பக்கமோ இல்லை தருமபுரி பக்கம், கிருஷ்ணகிரி பக்கம், அரூர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த தடவை ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ வாழ்நாளில் ஒரு டைமாவது போகணும் அப்படின்ற கோயில்களில் இந்த Theerthamalai யும் வந்து ஒன்று அடங்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரையும் நீங்கள் Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி உங்களுடைய கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Bye bye and thank you once again. Thank you. Bye bye.